ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா. அல்லேலூயா. இயேசுவே கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சங்கீதம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு. அதிகாலையில் அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். உம்மிடத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். உம்மை புகலிடமாகக் கொள்ளுகிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினிமித்தம் என்னை உயிர்ப்பியும். உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இரக்கத்திற்கு நீங்கலாக்கிவிடும். உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிறவரையும் சங்காரம் பண்ணும். நான் உமது அடியேன். நூற்றி நாற்பத்தி நாலு சங்கீதம், தாவீதின் சங்கீதம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தாயா தாயாபரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவரும் எனக்கு கோடகம் கேடகமாகும். நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். கர்த்தாவே, மனுஷனை நீர் கவனிக்கிறதற்கு, மனுபுத்திரன் மனுபுத்திரனை நீர் எண்ணுகிறதற்கு அவன் எம்மாத்திரம்? மனுஷன் மாய மாயைக்கொப்பாயிருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம். கர்த்தாவே, நீர் உமது வானங்களை தாழ்த்தி இறக்கி பர்வதங்கள் புகையும்படி அவைகளைத் தொடும். மின்னல்களை வரவிட்டு சத்துருக்களை சிதறடிக்கும். உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். உயரத்திலே உமது கரத்தை நீட்டி ஜலப்புறத்துக்கு என்னை விலக்கி இரட்சியும். மாயை பேசும் மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அநியாய புத்திரனின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும்.
கர்த்தாவே, நான் உமக்குப் புதுப்பாட்டையும் பாடுவேன். தப்புவினாலும் பாது பாத்து நரம்பு வீணையினாலும் உம்மைக் கீர்த்தனம் பண்ணுவேன். நீரே ராஜாக்களுக்கும் ஜெய ஜெயத்தைத் தந்து உம்முடைய தடியனாகிய தாவீதைப் பொல்லாத பட்டயத்திற்குத் தப்புவிக்கிறீர். மாயையும் பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையுமுடைய அந்நிய புத்திரனுக்கு கை என்னை விலக்கித் தப்புவியும். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்களைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரத்தின் அரண்மனை மூலக்கரைகளைப் போலவும் இருப்பார்கள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவிதமான வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பியிருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய்ப் பலுகும். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும். சத்துரு உப்புதலுக்கும் குடியே குடியேடி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. இவ்விதமான சீரரை சீரரைப் பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது. கர்த்தரை தெய்வமாகக் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது. ஆமேன், ஆமேன், ஆமேன்.